SCSDOவின் பிரதான செய்திகள். தலைப்புச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை முடிவுகளுக்கு முன்னதாகவே மதிப்பீடு வெளியான அறிவிப்பு. பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கும் இலங்கை எச்சரிக்கும் விமல். புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் வலியுறுத்தும் சுவிஸ் தூதரகம். வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனை விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டெல்லி வெடிப்புச் சம்பவத்தில் முக்கிய திருப்பம், அதிரடியாக கைது செய்யப்பட்ட நபர்.
தொடர்வன விரிவான செய்திகள். தாயகச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை முடிவுகளுக்கு முன்பதாகவே மதிப்பீட்டு பணிகளை தொடங்க திட்டமிட்டுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்படி 2025 உயர்தர பரீட்சையின் பெறுபேறுகள் காலதாமதம் இல்லாமல் விரைவில் வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. 2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொருத்தராதர சான்றிதழ் உயர்தர பரீட்சை நேற்று தொடங்கிய நிலையில் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இது தொடர்பாக கருத்து வெளியிட்டுள்ள பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் இந்திக்க குமார் லியனகே, சரியான நேரத்தில் பரீட்சைகள் தொடங்கியதுடன் அனைத்து பரீட்சை மையங்களிலும் எந்த இடையூறும் இல்லாமல் பரீட்சைகள் வழக்கம் போல் நடைபெற்றது. தற்போது பரீட்சை முடிவடைவதற்கு முன்னர் மதிப்பீடு நடவடிக்கைகளை தொடங்க நாங்கள் திட்டமிட்டுள்ளோம். மாணவர்களுக்கு சொல்ல வருவது என்னவென்றால், திட்டமிட்ட அட்டவணையை சரிபார்த்து பரீட்சை தொடங்குவதற்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்பு நியமிக்கப்பட்ட பரீட்சை மண்டபத்துக்கு செல்லுங்கள். அனுமதிச் சீட்டை எடுத்துச் சென்று உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் அரை மணி நேரத்துக்கு முன்பாகவே இருக்கையில் அமருங்கள் என்று தெரிவித்துள்ளார். 2028ஆம் ஆண்டு கடனை செலுத்த முடியாமல் இரண்டாவது தடவையாகவும் பொருளாதார நெருக்கடிக்கு முகம் கொடுக்க நேரிடும் என முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். தேசிய சுதந்திர முன்னணியின் களுத்துறையில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்து பேசிய அவர், 2028ஆம் ஆண்டில் பிணை முறிகளின் அதிக வட்டியில் பெற்றுக்கொண்ட கடனும் அதற்கான வட்டியும் செலுத்த வேண்டும். அந்த கடன்களை செலுத்துவதற்காக 2027ஆம் ஆண்டில் வெளிநாட்டு டாலர் கையிருப்பு 15 பில்லியன் டாலர்கள் இருக்க வேண்டும் என IMF தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவும் ஆட்சி அதிகாரம் கிடைக்கும் போதும் கையிருப்பு 6.5 பில்லியன் டாலர் தான் இருந்தது. இன்றும் அதே அளவுதான் இருக்கிறது. ஆனால் அதைவிட குறைவான அளவே இருக்கின்றது. 2027இல் அந்த அளவை நோக்கி செல்ல முடியுமா? IMF குறிப்பிட்ட அளவு இருக்காவிட்டால் கடனையும் வட்டியையும் செலுத்தும் போது அத்தியாவசியமான தேவையான கேஸ் எரிபொருள் கொள்வனவு தேவையான டாலர் இருக்காது. அப்போது மீண்டும் பொருளாதார நெருக்கடியா? முக்கிய பிரச்சனை இவ்வாறு இருக்கையில் எந்த கதைகளையும் கதைத்து பயனில்லை. வெளிநாட்டு கையிருப்பின் வீதத்தை அதிகரிப்பதற்கான திட்டங்களையும் அரசாங்கம் வகுக்காமல் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியாது என்று தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் நல்லிணக்கத்துக்கும் பொறுப்பு கூறுதலுக்கும் புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என இலங்கைக்கான சுவிஸ் தூதரகத்தின் அரசியல் விவகாரங்களுக்கான பொறுப்பான முதன்மைச் செயலாளர் ஜஸ்டின் பொய்லட் தெரிவித்துள்ளார். யாழில் உள்ள தனியார் விருந்தினர் விடுதியில் நேற்று இடம்பெற்ற சட்டத்துக்கும் மனித உரிமைக்குமான கற்கை நிலையத்தில் ஏற்பாட்டில் நடைபெற்ற அரசியல் தீர்வும் பொறுப்புக்கூறலும் என்ற எண்ணிம ஆவண காப்பக அறிமுக நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நல்லிணக்கமும் ஸ்திரத்தன்மை ஏற்படுவதற்காக அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியமாகின்ற நிலையில் தமிழ் மக்களுக்கான அதிகார பகிர்வு நல்லிணக்கத்துக்கு வலு சேர்க்கும். இனங்களுக்கிடையில் ஏற்படுகின்ற நல்லிணக்கம் அமைதி மற்றும் வன்முறையற்ற சூழலை உருவாக்குவதோடு நாட்டின் அரசியல் ஸ்திரத்தன்மையை பலப்படுத்தும். ஆகவே இனங்களுக்கிடையில் கடந்த காலங்களில் ஏற்பட்ட கசப்பான சம்பவங்கள் இனியும் ஏற்படாமல் இருக்க நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் என நம்புகின்றேன் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாணத்தில் வெற்றிலை பாவனை அதிகரித்துள்ளதாக, அதனால் பலரது கண் பார்வை பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் போதனா மருத்துவமனையில் கண் மருத்துவ நிபுணர் எம். மலரவன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று அமைந்துள்ள யாழ் மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை பணிமனையில் நடந்த ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனையால் அதற்கு பயன்படுத்தப்படும் ஆபத்தான சுண்ணாம்பு சிறுவர்களின் கண்களை பாதித்துள்ளமையினால் 6 சிறுவர்களின் கண்கள் பாதிப்படைந்துள்ளார்கள். மேலும் கண்களில் கல் போன்ற புறப்பொருட்கள் உட்புகும் போதும் அதற்கு முளைப்பாலோ சேவலின் குருதியோ கண்களில் விட வேண்டாம். இதனால் ஏற்படும் கிருமி தொற்று காரணமாக நிரந்தரமாக பார்வை இல்லாமல் போகும் அபாயம் உள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
உலகச் செய்திகள்.
இந்தியாவின் டெல்லியில் நடந்த வெடிப்புச் சம்பவத்தில் வெடிப்புக்குள்ளான காரின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குறித்த காரின் பதிவு செய்வதற்கு போலியான அடையாள அட்டைகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக இந்திய போலீசார் விசாரணைகளில் கண்டறிந்துள்ளார்கள். நேற்றைய தினம் டெல்லி செங்கோட்டை மெட்ரோ தொடருந்து நிலையத்தின் நுழைவாயில் அருகே காரில் மாலை 6:50 மணியளவில் வெடிப்புச் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதில் 24 பேர் படுகாயமடைந்ததுடன் 9 பேர் உயிரிழந்துள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் குறித்த வெடிப்புச் சம்பவமானது ஒரு திட்டமிடப்பட்ட பயங்கரவாத தற்கொலை குண்டு தாக்குதல் என இந்திய அரசாங்கம் சந்தேகம் வெளியிட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்தியாவின் முக்கிய பகுதிகளில் அதி உயர் பாதுகாப்பு நடவடிக்கைகள் நடைமுறைப்படுத்தப்பட்டதுடன் விசாரணைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதற்கிடையில் வெடிப்புக்குள்ளான காரில் முன்னாள் உரிமையாளர் மற்றும் தற்போதைய உரிமையாளரை போலீசார் அடையாளம் கண்டு கைது செய்துள்ளனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
உயர்தர பரீட்சை முடிவுகளுக்கு முன்னதாகவே மதிப்பீடு வெளியான அறிவிப்பு. பாரிய நெருக்கடியை எதிர்நோக்கும் இலங்கை எச்சரிக்கும் விமல். புதிய அரசியல் யாப்பு சீர்திருத்தம் அவசியம் வலியுறுத்தும் சுவிஸ் தூதரகம். வடமாகாணத்தில் அதிகரித்துள்ள வெற்றிலை பாவனை விடுவிக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. டெல்லி வெடிப்புச் சம்பவத்தில் முக்கிய திருப்பம், அதிரடியாக கைது செய்யப்பட்ட நபர்.